Welcome to studio news. தற்காம யாராத்தி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டை பின்னால் பார்த்தீங்கன்னா தங்கமணி வேலுமணி தான் இருக்க மாதிரி இப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா எல்லாம் இல்லைங்க. ஆனால் சசிகலா எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு வரதான்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக நீங்கள் வந்து செங்கோட்டையனோட பேட்டிகளை பார்த்தீங்கன்னா, இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்குகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தீர்ப்புகள் வந்துருந்துச்சு. உட்கட்சி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சாதகமாக வந்துருந்துச்சு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்ட்ட பேட்டி கேட்கும்போது வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த விஷயமா நாங்கள்லாம் பேசுகிறதே இல்லைங்க, எல்லாம் சி வி சண்முகம் தான் பேசுகிறாரு, அவர் தான் அந்த அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு, நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேசுனதில்லை. ஸோ அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக இருக்கார், அந்த வழக்கு சம்மந்தப்பட்டது விஷயம் அதெல்லாம் அதெல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். அப்புறம் இது செங்கோட்டையன் சொன்னதுக்கு முக்கியமான காரணம், எங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டப்படுத்திட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதாவது செங் சி வி சண்முகம் தான் இந்த வழக்குகளில் இன்வால்வ் ஆகிறனால அவர் மட்டுமே பேட்டி கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தரவு போட்டிருக்கதா பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுது. அதனால வந்து யாருமே பேசுறதில்ல இந்த வழக்கு சம்மந்தப்பட்டதா. சி வி சண்முகம் மட்டும் தான் பேசுவார். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பேசுவார். ஆனால் ஜெயக்குமார் கூட கம்மியாக தான் பேசுவார். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு முப்பது எம்எல்ஏக்கள் முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா நிற்க வச்சு எப்படியா எதிர்கட்சி ஏறலாம், அந்த ஒரு இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். நீங்கள் என்ன கேட்பீங்க, முப்பது எம்எல்ஏக்கள் ஜெயிச்சா வந்து பெரிய ரீச் ஆயிடலாமான்னு கேட்பீங்க, ஆளுங்கட்சியை வர முடியாதுன்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியுது போல். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்கார், ஒரு முப்பது முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வச்சு நான் எதிர்கட்சி தலைவராக திருப்பி வந்துடுறேன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கதா இப்போ ஓபிஎஸ் ஒரு பரபரப்பை பேட்டி கொடுத்துருக்காரு. அவருக்கு ஆளுங்கட்சியாக வரணுன்ற எண்ணம் இல்லைங்க, எதிர்கட்சியாக வந்தாலே போதுன்றது மாதிரி பார்த்தீங்கன்னா நினைப்ப வந்துட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மனநிலை தான் இருக்கார். ஸோ இந்த ஒரு பேச்சு அப்புறம் தான் எல்லாருமே செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவமாகி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலாம், உங்கள் தலைமை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், உங்கள் தலைமை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவாங்க ஆதரவு தருவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கட்சி வந்து தொடர் தோல்வி. அப்போ தொடர் தோல்வின்றப்ப பார்த்தீங்கன்னா ஜெயிக்கும் போது நம்ம வந்து ஆதரவு கொடுக்குறோம், தொடர் தோல்வின்றப்போ பிரிஞ்சு சென்றவங்களாம் இணைக்கிறதா பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப தூரம் அறிவுரை சொல்லிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரியே இல்லை. இதன் விளைவு என்ன பார்த்தீங்கன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி இல்லாமல் போயிடும் போல். தொண்டர்கள் தொடர் பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிறதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தவிர்க்கிறதா தவிர்த்துட்டதா சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருந்திருந்தால் அந்த ரெண்டரை கோடி வாக்களாச்சும் வந்திருக்கும். அந்த மாதிரி எதுவும் வந்ததாகவும் தெரியல. ஸோ இதுக்கப்புறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையனை வந்து இப்போ டெல்லிக்கு போய் அழைச்சிட்டு போய் வேலுமணி வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ கொடுத்த விளைவு தான் பார்த்திங்கன்னா டெல்லியோட ஒரு ஒரு மூளை தான் பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தில் அதிருப்தியை வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ்ஸை நீக்கிற மாதிரி சர்வசாதாரணமாக வந்து செங்கோட்டையனை நீக்க முடியாது. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எடப்பாடி பழனிசாமியோட ஒரு முரண்பாடு வந்த அப்புறம் தான் பேனரில் பெரிய ஃபோட்டோ எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக ஃபோட்டோ எடுக்க வைக்கிறது. இன்னொன்று வந்து எடப்பாடி பழனிசாமி பேசும்போது கூட ஆலோசனை கூட்டத்தில் பேசும்போது கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டினா பெரிய லெவலில் அவருக்கு வந்து செல்வாக்கே இல்லையன்ற மாதிரி பேசணும்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கும்பலை காமிக்கிறாரு. ஸோ ஓபிஎஸ் கூட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த தொடர் தோல்வி இதுக்கு பின்னாலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்குங்க. எதுனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்காரன் முன்னாடியே தொண்ணூறு நாளில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விசாரித்து உண்மையான குற்றவாளிக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுப்போம், நீதிக்கு முன்னாடி நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. பட் வந்து ஆட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு இன்னும் வாங்கி தரல அப்படின்ற கேள்வி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் கேட்டிருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட திமுக டீலிங்கா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வரப்போகுது வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய விஷயங்களில் வந்து இப்போ நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், ஈரோடு இடைத்தேர்தல் இதில் வந்து நிற்கவே இல்லை. நிற்கவே இல்லைன்றது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கொதிப்படைய வச்சுருக்கு. ஏன்னா அது கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலம் நிற்கிற வேண்டிய ஒரு இடம். ஸோ இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, இந்த வழக்கை காமிச்சே பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். ஸோ இதை தவிர்த்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா அது பாமக பில்ட்டு வன்னியருக்கு அதிகமாக இருக்க பகுதி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாமகக்கு அடுத்து நம்ம வந்திருந்தால் நம்மளுக்கு அசிங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா தி அதிமுக நினச்சிருக்கலாம். அதனால் அது தவிர்த்திருக்கலாம் அந்த இடைத்தேர்தலை. ஆனால் கொங்கு மண்டலம் ஈரோடு கிட்ட இந்த பில்ட்டில் வருது, ஈரோட்டில் கொங்கு பில்ட்டில் வருது. அப்போ அங்கே ஜெயிச்சிருக்கணும். அங்கே ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா டெபாசிட்டாச்சும் வாங்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூவ் பண்ணியிருக்கணும். ஆனால் நிற்க கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தயக்கம் படுறாருன்னா அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவு சந்திக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அப்போ போன வாட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான கஷ்டப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா டெபாசிட் வாங்க முடிஞ்சுச்சு. அப்போ இந்த வாட்டி வாங்கவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருன்ற ஒரு பயத்தில் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிற்கலையோன்ற மாதிரி ஒரு கேள்வி. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் பார்த்தீங்கன்னா சில ஆவணம் கையில் வச்சிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி திருச்சி சூர்யாலாம் சொல்லியிருந்தார். ஆனால் ஓ எடப்பாடி பழனிசாமிகிட்ட வேலுமணி தங்கமணி சம்மந்தப்பட்டது எதுவும் இல்லை, அதனால தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற மாதிரியும் ஒரு விஷயம் டாக் பண்ணி போயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.